Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் கிரகங்களால் ஏதாவது நன்மைகள் உண்டா, கிரகங்களால் ஏதாவது நமக்கு பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து மீண்டு வருவதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். குறிப்பாக இந்த மாதம் அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்படி இருந்தாலே மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய எண்ணம், சிந்தனை பொதுவாகவே சனியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனித்து செயல்படுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், குரு பகவான் பார்க்குறார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ், வருமானங்கள், உங்களுடைய சம்பாத்தியங்கள் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ அதே சமயத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்தை சனி குரு பார்க்குறது, எவ்வளோ நீங்கள் சம்பாதிச்சாலும் தேவையற்ற செலவினங்கள் இருக்குது, அல்லது விரயங்கள் இருக்குது, அல்லது முதலீடு இருக்குது. ஆக வாய்ப்பு இருக்கிறவங்க முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட சனி மூணாம் இடத்துல இருக்கிறது உங்கள் முயற்சி ஸ்தானத்தில். எப்பயுமே சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், போஸ்ட்போன்னு அர்த்தம். ஆக தள்ளிக்கிட்டே இருப்பார். அது மாதிரியான மனநிலைகள், எண்ணங்கள், சிந்தனைகள் இல்லாமல் வாழ்க்கையில் கிரக நிலைகளை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகும். பட் அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் கேது, 14ஆம் தேதிக்கு அப்புறம் புதனும் எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. 8 அப்படின்னாலே நிறையா ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். அதனால் அதையே நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. மெயினாக நீங்கள் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. பட் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எப்பயுமே பின்வாங்காதீங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அதுலேயும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கார், அவர் வக்ரகதியில் வேற இருக்கார். எந்த ஒரு காரியத்தையுமே சாமானியமாக நம்மளை செயல்படுத்த விட மாட்டார். இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் இந்த மாதம் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க பெருசாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது, யாரையும் நம்பி முழுமையாக செய்ய முடியாது. யார் நல்லவங்க கெட்டவங்கங்கிற சுச்சுவேஷனை புரியாத புதிராக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையும் நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு எடுத்து வைக்கிற ஸ்டெப்பெல்லாம் கவனமாக எடுத்து வைங்க. ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது.
பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் மகிழ்ச்சி, அவர்களுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகலை, அல்லது எதிர்பார்த்த விலைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் ப்ராப்ளம் இருக்குது அல்லது மற்ற விஷயங்கள் இருக்குன்னா அது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வேலையில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வேலையை முதல்ல இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் 7ஆம் இடத்துல இருக்கார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ 7ன்னா உங்களுக்கு வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், 8ங்கிறது இன்னுமே பிரச்சனைகள். பட் முதல்ல ஜாப் இருக்கான்னு முதல்ல பாருங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். வேலைக்கான வாய்ப்பு பெருசாக இருந்தாலே போதுமானது அப்படிங்கிறது தான் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். எப்பவுமே சனி பகவான் பார்த்தாலே நாம் பார்க்கும் வேலையில் பிரச்சனை, போராட்டம், ஸ்ட்ரகிள், பார்க்கும் வேலையை விட்டு நம்ம வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது வேலையில் நிறைய லாங் லீவ் போடுவதற்கான ஒரு சுச்சுவேஷன் அவர் உருவாக்குவார். இது சனியுடைய குணாதிசயம். அடுத்து பார்த்திங்கன்னா சனி இப்படி பண்ணால் கூட குரு உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அதனால் கிடைச்ச வேலையை தக்க வைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்தாலே போதும். ஸோ அதனால் இந்த மாதம் எனக்கு பெருசாக ப்ரொமோஷன் வேலையில் இல்லை, கிடைக்கல, இன்னும் ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டோ போனஸோ அரியர்ஸோ எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஸோ வேலையில் நீங்கள் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் ஆஃபீஸர் யாராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சீனியர் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய கொலீக்ஸ் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா இந்த மாதம் அவங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ நீங்கள் வேலையில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது இது எதுவுமே இந்த மாதம் வேண்டாம். பொறுமையாக நிதானமாக இருங்க. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்களோ வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக லோன் வாங்கி கடன் வாங்கி ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடன் கேட்டால் கிடைக்குமானா கண்டிப்பாக கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்ன பர்பஸ்க்காக நீங்கள் லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகம் அல்லது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் இல்லை, வேணும்னா ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உடம்புல நியூரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க குறிப்பாக ப்ரெஷர் இருக்கிறவங்க, பேக் போனு, பேக் ஷோல்டரெல்லாம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், அப்டமனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏதாவது வேலை, ஏதாவது நோயின் காரணமாக சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிடுங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் எச்சரிக்கை இருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மலாக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் பெருசாக நீங்கள் லாபம் இல்லைன்னா கூட நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. ஸோ நீங்கள் ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இது வரைக்கும் அஃபேர் இல்லாதவங்களுக்கு ஒரு சிலருக்கு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதெல்லாமல் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது வருமா தேருமா, எப்போ வரும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஆக மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பார்க்குறது உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அது எதுவாக வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. ஏதாவது புதுசாக நீங்கள் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தில் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. கவர்மெண்ட்டாலும் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லைன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனை. இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ரேஸ், லாட்ரி எல்லாமே எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். லாபம் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதுல நிறைய தடைகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரியான யூக வணிகங்கள்லாம் அடக்கி வாசிங்க. இதுவும் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டணும். குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். சிவ வழிபாடு, சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகர், அவருடைய நல்லா பிரதானமாக கும்பிடுங்க. அதுலேயும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எங்கெல்லாம் மகாவிஷ்ணு இருக்காரோ பெருமாள் ஸ்தலங்களுக்கு போய் அவரை வழிபாடு பண்ணுங்கள். பிரச்சனைகளுடைய தன்மை குறையும், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.